முடிவு எடுத்தால் மட்டும்தான் முன்னேற முடியும் அப்படின்னா, முடிவு எடுக்கலன்னா என்ன ஆகும் பரமன்? முன்னேறவே முடியாது. லைஃப் இப்படியே போயிடும். நமக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ, பூமி சுத்தும், சூரியன் சுத்தும், இரவு வரும், பகல் வரும், நாள் கடந்துரும். முடிவு எடுத்தினா இந்த நாள் அடுத்த லெவலுக்கு போகலாம், இல்லைன்னா இது இன்னொரு நாளாக போகும். நீங்கள் சொல்லுங்கள், இது இன்னொரு நாளாக போகணுமா, முக்கியமான நாளாக போகணுமா நமக்கு? அப்படின்னா முடிவு எடுக்கணும். அவ்வளோதான் விஷயம், ரொம்ப simple. Action then perfection. Perfection எல்லாம் இறங்க முடியாது, இறங்கு, கற்றுக்க முடியும், கற்றுக்க முடியும். யோசித்து யோசித்து ஒன்றும் தொடங்காமல் இருந்தவனை விட தொடங்கி தோற்று போனவன் ஒன்பது படி உயர்ந்தவன் என்னை பொறுத்த வரைக்கும். ஒரு நாள் நீ முடிவு எடுத்தே ஆக வேண்டிய நிலை வரும். அப்போ லைஃப் ஒன்று ஃபோர்ஸ் பண்ணும். அப்போ நீ கம்ஃபர்டபுளாக இருக்க மாட்ட. ஆனால் அன்றைக்கி முடிவு எடுக்கணும், கஷ்டப்பட்டு எடுப்ப. அதுக்கு பதில் ஏர்லியராக சீக்கிரமாக எடுத்துறது நல்லது. நீங்கள் சொல்லுங்கள், லாஸ்ட் மினிட்ல வர்றது பெட்டரா, முன்னாடியே வந்து ரிலாக்ஸாக வெளில நிற்கிறது பெட்டரா? சில விஷயங்களில் வேணும்னா இப்போவே முடிவு எடுத்துடணும். நான் அப்புறமா ஒரு நாள் முடிவு எடுத்துப்பேன். அந்த அப்புறமா ஒரு நாளுங்கிறது எப்பயுமே வராது. லைஃப் கொடுக்கவே கொடுக்காது, லைஃப் கொடுக்கவே கொடுக்காது. இந்த ஒரு விஷயத்தில் ஒரு முடிவு எடுத்துட்டேன்னா அதுக்கப்புறம் என் லைஃப் வேற லெவல்னு தெரியும். ஆனால் அந்த முடிவு எடுக்காம தள்ளி போட்டு தள்ளி போட்டு தள்ளி போட்டு ஒரு அடிமை மாதிரி வாழ்ந்துட்டு இருக்கோம். ஒரு நாள் எடுப்பேன், அந்த ஒரு நாள் வராது. இன்னைக்கு தான் அந்த நாள். டுடே is a டே. இன்று மிக மிக முக்கியமான நாள். முடிவு எடுங்க.
அகத்திலும் புறத்திலும் மலர்ச்சி கொடு, வளர்ச்சி கொடு.